iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
நேயர்களுக்கு உங்கள் அன்பு சகோதரன் கார்த்திகேயனின் வணக்கங்கள். லக்ஷ்மி ஹெல்த் கேர் சென்டர்லேருந்து பேசுகிறேன். இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு போகக்கூடிய மிகப்பெரிய ஒரு டிசார்டராக இருக்கிறது தாங்க வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள். பாருங்கள், என்னாகும் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து ஏப்பம் இப்படின்னு ஏப்பம் விடுவாங்க, அது இப்படி தொட்டாலே விடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து வயிறு கடபடா கடபடா கடபடான்னு சத்தம், பொறுமல் பிச்சுக்கிட்டு போகும். ரெண்டாவது வந்து அல்சர் புண்கள் எங்கெங்கே வரும், உணவு குழாய் இந்த இடத்துல புண்கள் ஏற்படுது, நெஞ்சு எரிச்சல் வேற, குமட்டல் வேற, இது மாதிரி பிரச்சனை. இரைப்பையில் புண்கள், அதே மாதிரி சிறுகுடல்ல புண்கள், இது மாதிரி அல்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. Stomach ulcer, duodenal ulcer, peptic ulcer, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த அல்சர் வந்துட்டாலே என்னாகும் அப்படின்னா வயிறு கத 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 கதன்னு எரியுங்க. ஏதாவது கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டாலே போதும், வலி பின்னி எடுத்துரும். ரெண்டாவது வந்து நேர நேரத்துக்கு ஏதாவது சாப்பிட ஆகணும், காரம் சாப்பிடக்கூடாது. இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த உதரவிதானம் இந்த இடத்துல வலி வலி இருக்கும், இங்கே வலிக்கும், உடம்புல எங்கே வேணாலும் ஏதாவது ஒரு வலி வேதனை காமிக்கக்கூடியதாங்க அல்சரு. இது மாதிரி பிரச்சனை ஏற்படுது. இதில் இன்னொரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு காலில் புண்ணு வருதுன்னு வச்சுக்கோங்க, என்னாகும்? மேக்சிமம் ஒரு வாரம் ரெண்டு வாரம், மிஞ்சி போனால் ஒரு 8 வாரம் 2 மாதத்தில் ஆறிடும். ஆறலைன்னா என்னாகும்? அது அப்படியே புறையோடு போய் காலை எடுக்க வேண்டிய கண்டிஷன் கூட வரலாம். சரிங்களா? வெளியே ஒரு புண்ணுக்கே இந்த நிலைமைனா உள்ள என்ன ஆகும்? ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் 8 வருஷமாக எனக்கு அல்சர் இருக்குது சார், சார் எனக்கு 4 வருஷமாக கஷ்டப்படுறேன் சார், சார் எனக்கு 6 வருஷமாக அல்சர் புண்ணு ஆறாமல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு புண்ணு வந்து ஆறிட்டு திருப்பி வேற இடத்துல புண்ணு வரலாம், திருப்பி ஆறி வேற இடத்துல புண்ணு வரலாம், இது மாதிரி இருக்கலாம். இல்லை அப்படின்னா ஃபங்க்ஷனல் டிஸ்பெப்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா அல்சர் மாதிரியே இருக்கும், ஆனால் உண்மையிலேயே அது அல்சர் கிடையாது, வயிற்று புண்களோ குடல் புண்களோ கிடையாது. இது மாதிரிலாம் பிரச்சனைகள் நிறைய இருக்குங்க. இதுக்கெல்லாம் ஒரு அற்புதமான எளிமையான வீட்டு மருந்து தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வந்து நான் சும்மாலாம் சொல்லலை, என்னுடைய குருநாதர் அவர் தன்னுடைய அனுபவ சித்த வைத்திய திரட்டு அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்காரு. மேனிலவனம் அப்படிங்கிறதுல மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த மருந்து செய்யலாம். இப்படிப்பட்ட எந்த வேதனையாக இருந்தாலும் ஒரே வேளை டோஸ்லேயே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, என்ன பண்ணுறீங்க, நெஞ்செரிச்சலா ஒரு டம்ளர் எடுக்கிறீங்க, கொஞ்சம் தண்ணியில் என்ன பண்ணுறீங்க, ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு 3 விரல் அளவு எடுத்து போட்டு இப்படி குடிக்கிறீங்க. அடுத்த ஃப்ராக்ஷனில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த எரிச்சல்லாம் உங்களுக்கு அடங்கிய ஒரு குளு குளு ஃபீலிங். அதே மாதிரி ஏப்பம் வருதா குடிங்க, உடனே ஏப்பம் ஸ்டாப் ஆகும். வயிறு பொறுமல் இதெல்லாம் இருக்கா உடனே குடிங்க, அது சாந்தமாயிரும். இப்படி ஒரே வேலையிலே உங்களுக்கு நிவாரணம் தெரியக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான். ஒரு 15 நாள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு 50% நோய் குணமாகும். ஒரு 30 நாள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு 95% சரியாகும். 100% சரியாக தான் நீங்கள் கேட்கலாம். அந்த 5% நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு முறை, வாழ்க்கை முறையை பொறுத்து தான் உண்டு. உங்களுக்கு மேக்சிமம் ரிலீஃப் ஆகி நிம்மதியாக இருக்கலாங்க. ஒரு அற்புதமான மருந்து தான் இது. மருந்து தீர்ந்து முடிஞ்சு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு நல்லா ஆனதுக்கு அப்புறமா திருப்பி வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன எது மாதிரியான உணவுகள் சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், என்ன வாழ்க்கை முறை, இதெல்லாம் நம்ம மருத்துவர்கள் டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பர்களை கான்டாக்ட் பண்ணால் மருத்துவர்கள் வந்து உங்களுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. அது மாதிரி செஞ்சு வாழ்நாள் முழுவதும் இந்த பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். வாங்க நாம மருந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகலாம். இது வந்து மொத்தம் 3 ஸ்டெப்பாக பண்ணுறோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, தேவையான பொருட்கள் ஒரு கல்வம் எடுத்து வச்சுக்கிறோம். தேவையான பொருட்கள் அப்படின்னா அயோடின் கலக்காத சோற்று உப்பு. இந்த உப்பு தான் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய அயோடின் கலந்த பவுடர் உப்பெல்லாம் இப்போ கிடையாது. இது வந்து டைரெக்டாக கடலில் உப்பளத்தில் தயார் பண்ணக்கூடிய உப்புக்கள். உங்கள் ஊரில் மொத்த உப்பு கடைகளில் இல்லை பெரிய பெரிய மார்க்கெட்டில் கிடைக்கும், தேடி பிடிச்சி வாங்குங்க. அடுத்து வந்து குப்பை மேனி இலை. காலையில் ஒரு 8 மணிக்கா போனீங்கன்னா இந்த வாய்க்கா வரப்போகிறோம், இது மாதிரி இடங்கள்லாம் குப்பை மேனி நிறைய விளைஞ்சு கிடைக்கும். குப்பையாக போன உடல், அதுதான் குப்பை மேனி. அதையும் வைரமாக்கக்கூடிய ஒரு அற்புத மருத்துவ பண்புகள் படைத்தது தான் குப்பை மேனி. அந்த பறிச்சுட்டு வந்து அதனுடைய இலைகளை மட்டும் பறித்து தண்ணியில் ஒரு அலச அலசி உலர வச்சுக்கோங்க. அதுதான் இதுக்குரிய சுத்தி முறை. அடுத்து குரு மருந்து. குரு மருந்து சித்த வைத்தியர்களுக்கு உரியது. இதை வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன். பிறகு கல்வங்க, அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். நம்ம கல்வத்தில் குப்பை மேனியும் சோத்துப்பையும் சம அளவு எடையில போட்டு நல்லா 3 மணி நேரம் அரைக்கணும். நல்லா அரைக்க ஆரம்பிக்கிறோங்க. நல்லா 3 மணி நேரம் அரைச்சதுக்கப்புறம் இது மாதிரி ஆயிடும். அரைச்சதுக்கப்புறமா நம்ம இது மாதிரி எடுத்து வில்ல தட்டணும். வில்ல தட்டுறதுக்கு முதல்ல கொஞ்சம் இப்படி உருட்டிக்கோங்க. உருட்டிக்கிட்டு இப்படி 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 அமுக்குங்க. அமுக்குனா இந்த மாதிரி வரும். அதை ஏற்கனவே இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே வில்ல தட்டி காய வச்சுருக்கேன். இது பச்சையாக இருக்கு இல்லையா, கொஞ்சம் அரை காய்ச்சல் போடணும். நிழலில் போடுங்க. காஞ்சதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு அரை காய்ச்சல்னா முழுசாக காஞ்சு சருகாயிடக்கூடாது. இந்த அளவுக்கு காஞ்சதுக்கு அப்புறம் தான் எடுத்துக்கணும். நான் ஏற்கனவே உங்களுக்கு காய வச்சதான் காய்ச்சிட்டு இருக்கேன்.
நாம் அடுப்பை பற்ற வச்சு அந்த பாத்திரத்தை அப்படியே அரை காய்ச்சலோடு இருக்கு இல்லையா, அதோட எடுத்து உதுத்து விடணும். இப்போ நல்லா வறுக்க ஆரம்பிக்கணுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கிட்டே வரணும். நல்லா கருப்பாகணும். அதில் இருக்கக்கூடிய உப்பு வந்து பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அதுதான் கணக்கு. அது வரைக்கும் நாம் வறுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படியே வச்சிருக்கக்கூடாது, ஒரே இடத்துல வச்சிருக்கக்கூடாது, கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். உப்பு வெடித்ததுக்கப்புறமா ஃபைனல் ஸ்டேஜ் இப்படி தான் வரும். இதை எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ இதை கழுவத்தில் போடுறோம். அது கூட குரு மருந்து ஒரு பிஞ்சு அளவு ஆட் பண்ணுறேன். நண்பர்களே, குருமருந்தை போட்டு கலக்கிற. இந்த குருமருந்து ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா, குருமருந்து சேர்த்தோம்னா பவர் வந்து நல்லா 10 மடங்கு அதிகமாக வேலை செய்யும். எந்த வித சைடு எஃபெக்டும் இருக்காது. குருமருந்து சேர்க்காம செஞ்சாலும் மருந்து வேலை செய்யும். அதை விட குருமருந்து சேர்த்தது பவர் அதிகங்கிறனால நம்ம சேர்க்குறோம். நல்லா இதை வந்து 3 மணி நேரம் அரைக்கணுங்க. நேரம் அரைச்சதுக்கப்புறம் நல்லா கருப்பாக இது மாதிரி ஆயிடுங்க, நைஸாக இருக்கும். இதுதான் ஃபைனல் மருந்து. இதில் வந்து 3 விரல் பிடிக்கிற அளவுக்கு எடுத்து ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் போட்டு உணவுக்கு பின்னாடி முன்னாடி அவங்கவுங்க கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி குடிக்கணும். நண்பர்களே, இந்த மருந்து வந்து எளிமையாக அருமையாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி எப்படி செய்கிறதுன்னு கேட்டு செய்யுங்க. இல்லைன்னா நேரடியாக நம்மக்கிட்டே நீங்கள் வாங்கிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் உடல் இது நிலைமைக்கு ஏற்ற மாதிரி நாம் ஆலோசனைகளும் கொடுப்போம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.